தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. தமிழகம் முழுவதும் கடந்த மூன்று நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. தமிழகத்தில் பெய்த கனமழையால் பல மாவட்டங்களில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் மூன்று பேர் காயமடைந்தனர். இந்த நிலையில் பாஜக மாநில முன்னாள் தலைவர் ஒரு வீடியோவை பகிர்ந்து பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அவர் கேட்டிருக்கும் கேள்வியில், திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளில் சாலைகள் அமைக்க, பாலங்கள் கட்ட என சுமார் எழுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாகவும் நிதிநிலை அறிக்கை கூறுகிறது. ஆனால் தமிழகத்தில் பல கிராமங்களில் இன்னும் சாலை வசதிகள் செய்யப்படவில்லை. மத்திய அரசு வழங்கும் கிராம சாலைகள் திட்டத்துக்கான நிதியும் எங்கு செல்கிறது என்பது தெரியவே இல்லை. ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகளாக மக்கள் வரிப்பணத்தை விளம்பரங்களுக்கு வீணடித்துக் கொண்டிருக்கும் முதல்வர் திரு ஸ்டாலின் பொதுமக்களின் அடிப்படை தேவையான சாலை வசதிகளை கூட ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பது வெட்கக்கேடு. நான்கரை ஆண்டுகளாக ஒன்றும் செய்யாமல் ஆட்சி முடியும் நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் என்று நாடகமாடுவதால் யாருக்கு என்ன பலன்? ஒவ்வொரு மழைக்காலத்திலும் இதுபோன்று கிராம மக்கள் அவதிப்படுவது முதலமைச்சருக்கு தெரியாதா? சாலைகள் அமைத்தோம் என்று கணக்கு காட்டியிருக்கும் சுமார் எழுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் நிதி எங்கு சென்றது என்பதற்கு முதலமைச்சர் திரு mkstalin வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். மேலும் போர்க்கால அடிப்படையில் சாலை வசதிகளற்ற மலை கிராமங்களுக்கு உடனடியாக சாலைகள், உயர்மட்ட பாலங்கள் அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என கூறியிருக்கிறார். இந்த விவகாரம் தற்போது சூடு பிடித்திருக்கிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக கர்கேகண்டி நீரோடை பள்ளத்தில் காற்றாற்று வெள்ளமாக ஓடுவதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் கிராமங்களுக்கு செல்ல முடியாமலும் அவசர தேவைக்கு கூட கிராமத்திலிருந்து வெளியே செல்ல முடியாமல் முடங்கி கிடக்கின்றனர். பல ஆண்டுகளாக பொதுமக்கள் சிரமமின்றி கடந்து கிராம பகுதிகளுக்கு செல்ல இந்த பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை எழுப்பியும் தமிழக அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது என கூறி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். இது தற்போது வைரலாகி வருகிறது.
போப்பா போப்பா. ஏ வேண்டாம் வேண்டாம், வாங்க வாங்க, தண்ணி அடிச்சிட்டு போயிருவாங்க.
பள்ளத்துல தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. நம்மள தாண்ட முடியாது. கர்நாடகா போனாதான் நம்மள சாமானம் வாங்க முடியுதுங்க. இல்லைன்னாலும் எதுவும் பண்ண முடியாதுங்க. ஒரு உயிருக்கு ஏதோ ஒரு ஆபத்துன்னா கூட நம்மளுக்கு எதுவும் பண்ண முடியாது, போக முடியாது, வர்றதுக்கு வழியும் இல்லை. கர்நாடகா போனா தான் நம்மளுக்கு எல்லாம் வசதி இருக்குது. ஆனா தண்ணியில தான் தாண்ட முடியாது. இந்த நாலு நாளா பள்ளம் தண்ணி இப்ப மழை பேஞ்சிட்டு இருக்குதுங்க. தாண்ட முடியாத நிலைமையில இருக்கிறோம் நாங்க. ஏதோ ஒரு உதவி உங்களுக்கு தே இது பண்ற மாதிரி உதவி பண்ணி கொடுங்க எங்களுக்கு.